கோவில்பட்டி வட்ட இணை வட்டச்சேரல்.
அந்த தோழர்களுக்கு இனிய மாலை வணக்கம். இப்போ இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு மிக மிக ஒரு கடினமான சூழ்நிலையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவ மாணவியை பொறுத்த மட்டும் ஒரு உன்னத பணியான அந்த மருத்துவ பணியில ஈடுபட்டிருக்காங்க. அவங்க ஹையர் ஸ்டடி போயிருக்காங்க. அவங்க வந்து MBBS முடிச்சுட்டு அடுத்த ஸ்டடியில அவங்க அந்த இதுல வந்து ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பா அந்த நடக்கக்கூடிய அந்த மருத்துவத்துறையில் நடந்த ஊழல்களை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்கன்றதான் மேட்டர். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்ட விதம் என்பது மிகப்பெரிய இந்த வன்கொடுமை நிகழ்ந்த நிகழ்வா நம்ம பார்க்க வேண்டும். மனித உரிமை என்பது அப்பட்டமாக மீறப்படும். இந்திய ஜனநாயக உரிமைப்படி வந்து பாலின வேறுபாடு கிடையாது. ஆண்கள் பெண்கள் சமமானவர்கள்னு இந்திய சட்டம் சொல்லுது. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கான உரிமைகள் வந்து தொடர்ச்சியாக மறுக்கப்படுவதோடு அவர்கள் பாலியல் ரீதியாக சுரண்டுதல்களுக்கு தொடர்ச்சியாக ஆளாக்கக்கூடிய அந்த அவல நிலையை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இன்றைக்கு வந்து உச்சபட்சமா அந்த மருத்துவ மாணவியோட நிகழ்வு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
கட்டுவலான்னு பேசுவோம். அவர் பேசுங்க, பாலகணேஷ் பேசு. இல்ல பேர் எழுதி.
இதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டங்களையும் தொடர்ச்சியா இந்த பாலியல் துன்புறுத்தல் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. இப்ப அந்த மருத்துவ மாணவிக்கு நிகழ்ந்த நிகழ்வை அந்த மேற்கு வங்க முதல்வர் மூடி மறைக்கக்கூடிய நிகழ்வை தான் நம்ம பார்க்க வேண்டியது. வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு அந்த மாணவி பாதிக்கப்பட்ட உடனே மேற்கு வங்க முதல்வர் களத்துல வந்து கோஷம் போடுறாரு. நடவடிக்கை எடுக்க வேண்டிய முதல்வர் அவருடைய கடமையிலிருந்து விலகி பொதுமக்களோட இணைஞ்சு அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த மாணவிக்காக குரல் கொடுப்பது போன்ற ஒரு பொய்யான தோற்றத்தை ஏற்படுத்திட்டு அந்த பாதிப்பை ஏற்படுத்திய அந்த குற்றவாளிகளை கைது செய்வதில் மிகப்பெரிய சுணக்கத்தை அவர் ஏற்படுத்தி, அதனால பாத்தீங்கன்னா அந்த பாதிப்பை ஏற்படுத்திய குற்றவாளிகள் தப்பிக்கக்கூடிய வாய்ப்பு அந்த மேற்கு வங்க அரசாங்கம் ஏற்படுத்தியது. குறிப்பா இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய பிரதமர் வந்து சுதந்திர தினத்துல வீர உரையாற்றுறார். அந்த பெண்களுக்கான உரிமையை அந்த மாநில அரசுக்கு உரிமைப்படுத்தணும், அதை உறுதிப்படுத்தணும்னு சொல்றாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா மணிப்பூர்ல நடந்த பெண்களுக்கு ஏற்பட்ட அந்த கொடுமை அதை பத்தி அவர் இன்னைக்கு வரைக்கும் பேசல, மணிப்பூருக்கு போகவே இல்லை. இவர் தான் வந்து ஜஸ்டிஸ் சொல்லக்கூடிய ஒரு நிலையில பேசக்கூடிய அவல நிலையில இன்னைக்கு இந்தியா என்பது இன்னைக்கு இருக்கு. ஆக இப்படிப்பட்ட சூழல்ல தான் நம்முடைய இந்த போராட்டம் என்பது ஒரு வீறு கொண்டு எழ வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு அந்த உழைப்பு அந்த பாலியல் சுரண்டில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு நான் வந்து அனைவரும் உடனிருந்து முழு ஆதரவை தர வேண்டியது இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த போராட்டம் வெற்றி பெற நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு உதவி வேளாண்மையாளர் சங்கத்தின் சார்பாக நாங்கள் தொடர்ந்து உங்களோடு நிற்போம் என்கிற உறுதியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.